வணக்கம், என் பேர் பிரகாஷ் ராமன். நான் மதுரையில் இருக்கேன். ஒரு ஐடி கம்பெனியில் ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டுருக்கேன். ஒரு 25 வருஷமாக வேலை செஞ்சுட்டுருக்கேன். முன்னாடியிலேருந்தே முதல்லேருந்தே ஒரு ஜோதிடத்தில் ஆர்வம் இருந்தது. அப்போது எனக்கு ஒரு அத்தை பாட்டி இருந்தாங்க. அப்போது 20-23 வயசு இருக்கும். அப்போது அவங்கள்ட்ட கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு கேட்டுட்டு அலைவேன். அவங்க கை ஜோசியம் பார்ப்பாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க. சரி, அப்போ சொன்னாங்க, இப்போ கற்றுக்க மாட்டேன், ஒரு 48 வயசில் கற்றுப்பேன்னு சொன்னாங்க. அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க, எது கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. அப்போ ஒன்றும் பெருசாக பொருட்டாக மதிக்கலை. இன்றைக்கி ஒரு 47 48 வயசு ஆகுது, இன்றைக்கி கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இது அவங்க எப்படி சொன்னாங்கங்கிறது இன்னும் வியப்பாக தான் இருக்குது. பட் இப்போது ALP கற்றுக்க ஆரம்பிச்சதுலேருந்து காலையில் முதல் சேஞ்ச் வந்து 4:30 மணிக்கு காலையில் எந்திருக்கிறது. நான்லாம் 4:30 மணிக்கு எந்திருப்பேன். நான்லாம் கனவுல கூட பார்த்ததில்லை, நினச்சதும் இல்லை. எங்கள் அம்மா என்னை 7 மணிக்கு எழுப்புனது தான் ஞாபகம் இருந்தது. 7 மணி 6 மணி ஆச்சு கல்யாணம் ஆனதுக்கப்புறம். 6 மணி 5 மணி ஆச்சு குழந்தை பிறந்ததுக்கப்புறம். இப்போது ALPன்னு ஒரு ஞானம் வரும்போது அது 4 மணி ஆகிடுது. ஸோ இது வந்து ஒரு பெரிய சேஞ்ச். ராத்திரி 9:30 மணிக்கு 9:15க்கெல்லாம் படுத்துடுறேன். 9:15 9:30 அவ்வளோதான். ஸோ யார் கேட்டாலும் என்னால் அவ்வளோதான். நான் என்ன 9:30 மணிக்கு முழிச்சு படுத்துருவேன். காலையில் 4 மணிக்கு நான் எழுந்திருக்கணும். இதுதான் என்னோட ஒரே பதில். ஸோ இதோட புரிதல், எளிமை, அந்த கட்டங்கள் போட்டுட்டு, அதோட நட்சத்திர பாதங்கள் போட்டுட்டு, அதோட அந்த ஸ்பீடு தான் என்னை வியக்க வைக்குது. என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அந்த ஒன்று முதல் விஷயங்கள் வந்து அதில் இருக்கிற நம்ம இருக்கக்கூடிய ஆசான்கள், நம்ம pothuvudaimoorrthy சார், அவர் வந்தாலே எனக்கு சந்தோஷமாக இருக்கும். இதையாவது ஒரு வார்த்தை பேசிட மாட்டோமா அவர்கிட்ட? அவர் சாதாரண இயல்பான ஒரு மனுஷனாக தெரிகிறார் நமக்கு. ஸோ அவர் சமகாலத்தில் வாழறது வந்து ஒரு பெரிய விஷயம். சாதாரண கிண்டல் கேலியாக, அந்த படம் போனேன், அந்த படம் பார்த்தியா, அந்த பாட்டு கேட்டியா, அப்படி கேட்கும்போது அட நமக்கும் இப்படி ஒரு குருக்கு அமைஞ்சாரே, இப்படி ஒரு குரு நமக்கு எப்போ வேணுமோ ஞானத்தையும் போதிப்பார், தன் மண்டையில் குட்டுவார், இல்லை நீ நல்லா உணர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லுவார், யோசிக்க வைப்பார், லேசாக ஈஸியாக பதில் சொல்லிட மாட்டார். ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு பதில் சொல்லாமல் இருக்கிற ஒரு ஆளை நான் இப்போதான் பார்த்தேன். என்னால் கூட முடியாது. இந்த விக்ரமாதித்தன் வேதாளம் கதை மாதிரி, வேதாளம் கேள்வி கேட்டால் விக்ரமாதித்தனால சும்மா இருக்க முடியாது. என்னை பற்றி நானே சொல்லிப்பேன். எனக்கு பதில் தெரிஞ்சிருச்சுன்னா என்னை சும்மா வாயை சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இந்த ALPக்கு வந்தப்புறம் இதோட பதில்கள், எதை எப்படி சொல்லணும், வார்த்தைகள் ரொம்ப முக்கியங்கிறது புரிஞ்சுட்டேன். இந்த வார்த்தைகள் முக்கியங்கிறது நம்ம பேச்சால் பிரச்சனைன்னு நான் என்னோடய லக்னத்தை பார்த்துனே தெரிஞ்சுட்டேன். அதோட கொஞ்சம் வாக்கும் அடங்கிடுது. நம்ம உபயோகப்படுத்துகிற வார்த்தைக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பாஸ், ஒரு நிதானம், நிறுத்தம் திருத்தமாக சொல்லணும். ஏன்னா கம்பெனிலையுமே நிறைய இடத்துக்கு நிறைய பேருக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி ஒரு வேலை, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு வேலை. அப்போது வாக்கு வந்து தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறத நிறைய புரிஞ்சுட்டேன். இதுதான் என்னோடய முதல் சேஞ்ச். அந்த ஒரு ஏதாவது எதிர்க்கிறத அப்புறம்னு சேர்த்து கணக்கு வச்சா ரெண்டாவது சேஞ்ச். சார் சொன்ன மாதிரி இந்த கிரகங்க நம்ம எந்த காலகட்டத்தில் இருக்கோம் அதை பொறுத்து நமக்கு சாதகமாக எது சாதகமாக இருக்கும் எது பாதகமாக இருக்கும்னு தெரிஞ்சு நடந்துக்கணும். இதுதான் அவர் சொல்கிற கோட்பாடு. எல்லா மனிதர்களுக்கும் அனைவருக்கும் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நடக்காது. அந்த நடக்காத விஷயத்தை போய் திறக்காத கதவு போய் தட்டிட்டு இருந்தால் அந்த காலகட்டத்தில் அது நடக்காது, இவ்வளோதான். இதை தெரிஞ்சு நடந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதுதான் என்னோட பெரிய புரிதல். இன்னொரு விஷயம் சொல்லுவார், நம்ம நேரம் சரியில்லைன்னா நம்ம என்ன யார் சொன்னாலும் கடவுளே வந்தாலும் சொல்லி கேட்க மாட்டோம். அவர் தன்னையே ஊமைப்படுத்திக்கிறார். என் பேச்சை நானே கேட்க மாட்டேங்கிறார். இதை விட தெளிவாக ஒரு ஆள், ஒரு குரு, ஆள் சொல்லக்கூடாது, ஒரு குருமார் வந்து எப்படி சொல்ல முடியும், விளக்க எப்படி முடியும்? என் பேச்சை நானே கேட்க மாட்டேங்கிறது ஒருத்தர் சொல்கிறாரு. இதுதான் நாங்கள் இயல்பு. இதைத்தானே நம்மெல்லாம் கஷ்டப்படுறோம், இதுக்குத்தானே நம்மெல்லாம் போராடுறோம். நமக்கு அறிவு தெரியும், சில விஷயங்கள் இப்படி தான் பண்ணால் பிரச்சனை வரும்னு சில நமக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம போய் செய்வோம். ஏன்? நம்ம நிலைகள் சரியில்லாததுனால. இதை ஒரு கணக்கு மூலமாக ஒரு துல்லியமாக காமிச்சா, எப்பவுமே இந்த பாலிசி டாக்குமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம பேச்சு சொன்னால் புரியாது. ஒரு டாக்குமெண்ட்டில் எழுதி வச்சுருந்தாலும் ஆஹா ஆமாம் டாக்குமெண்ட்டில் எழுதியிருக்கு, அதனால் பிரச்சனை வரும், அதனால் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு தான் அந்த சட்டத்திட்டங்கள்லாம் பாலிசியாகவே எழுதி வைக்கிறாங்க. ஸோ நம்ம கம்பெனியில் ஓமை காமிக்கும் போது வேறு அந்த பாலிசியில் இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்கு, இப்படி செஞ்சால் பிரச்சனை வரும், இதை நான் சொல்கிறதுனால இல்லை, அதில் எழுதியிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ஊமை காட்டுது. அதை குறிகாட்டி இதை சொல்கிறது. அதுதான் ALP செஞ்சுருக்கு.
இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் வேலையை மாற்றணும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு. தனுசு லக்னம் ஒன்றும் பண்ணக்கூடாது, சும்மா இருக்கணும். கிடச்சதை கெட்டியாக பிடிச்சிருந்து அதுலேயே உன்னால் என்ன சிறப்பாக செய்ய முடியுமோங்கிறத ஒரு திருத்தத்தை நம்ம ALP கொண்டு வந்துட்டு பல பேருக்கு நான் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். சில பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போடாதேன்னு நினச்சேன். அவர் என்னவோ கஸ்டம்ஸில் கிளியர் பண்ணி எடுக்கணும், 1 கோடி ரூபா சரக்கு 15 லட்ச ரூபா கொடுத்தா எடுத்துருவாங்க. நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன், என்ன ALP மீனம் போயிட்டு இருந்தது, இதை மட்டும் நீ போட்ட அந்த 15 லட்சமும் போச்சு சொல்லியே. ஒரு 2-2.5 வாரத்துக்கு அப்புறம் வந்து சொன்னார், வேற யாரோ எடுக்க போய் இன்னும் பிரச்சனையாக இருக்குது, இன்னும் 10 லட்சம் கேட்குறாங்களாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிள், எளிமையாக சொல்ல முடியுது. சில பேர் குழந்தை இல்லாமல் கேள்விகள்லாம் வந்து அதில் இருக்கிற நான் உட்காந்து எல்லாத்தையும் கணிச்சு கைப்பட எழுதணும்னு நினைப்பேன். எதா இருந்தாலும் கொஞ்சம் முதல் சோம்பேறித்தனத்துக்கு நான் எக்ஸலில் போட்டு இந்த சாஃப்ட்வேரை பார்த்து அமைதினேன். ஏன் நம்ம குலத்தொழில் இப்போதைக்கு நம்ம தொழில் தர்மம் சாஃப்ட்வேரில் இருக்கிறதுனால அந்த சாஃப்ட்வேரை பார்த்து நல்லா இருக்கும். கணக்கு எழுதுகிற சோம்பேறித்தனம்னால எக்ஸலில் இதெல்லாம் போட்டு வச்சிருந்தேன். இந்த வயசில் அப்ராக்சிமேட்டாக 405 நாளுக்கு என்னென்ன நட்சத்திர பாதம் போகும் அப்படின்னு ஒரு டேட்டா கொடுத்தா அது இந்த வயசுக்கு இப்படி போகும், இதுக்கு முன்னாடி எந்த பாதம் நடந்திருக்கும், இதுக்கு அடுத்தது எந்த பாதம் நடந்திருக்கும். பேசிக் சாஃப்ட்வேர் வாங்கினேன், அது ரொம்ப ஈஸியாகிடுச்சு. அதில் அந்த வருஷத்துக்கு கிரக நிலைகள் ALP தவிர அதோட கோச்சாரத்தையும் சேர்த்து பார்க்கலாம். இது வந்து இதெல்லாம் சான்ஸே இல்லை. இப்போ இருக்கிற இந்த அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் இன்னும் நம்ம உட்காந்து அந்த கட்டத்தை போட்டு எதில் ரெட் வருது, எந்த காலத்தில் எந்தெந்த பாவகங்கள் வேலை செய்யாது, எதுக்கு ஜாதகரே காரணமாக இருக்கார், எதுக்கு விதிப்பயன் காரணமாக இருக்குது அப்படிங்கிற கணக்கெல்லாம் போட்டோம். அதெல்லாம் அமேசிங்காக இருக்கு. ஏன்னா கட்டம் போட்டு டேபிள் போட்டு காமிச்சிடுறாங்க. ஸோ நம்ம இந்த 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 ஃபீல்டு, இந்த மேத்ஸ் சயின்ஸ் இருக்கிற ஃபீல்டில் வந்ததுனால இந்த கட்டம் போட்டு காமிச்சா நமக்கெல்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி பர்சன்டேஜ் வேற போட்டுறாருங்க. இதுக்கு மேலே நம்மளால் பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதை வச்சு பலன் சொல்ல வேண்டியதுதான். பட் அதுவும் அவரோட எளிதாக இல்லை. ஏன்னா அதையுமே அவர் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணும். இல்லை, அதுக்கு ஒரு ஜோதிடர் கண்டிப்பாக தேவை. ஏன்னா இதோட புரிதல் அந்த வயதுக்கு ஏற்ப, அந்த வயசுக்கு அந்த விஷயத்துக்கு என்ன அந்த அறிவு ஞானம் கண்டிப்பாக தேவை. இதுக்கெல்லாம் ஒரு விஷயம் நான் இதை பற்றி சொல்லும்போது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மோடி அவர்கள் வந்து பல பேர் சொல்லுவார், யோகா அப்படிங்கிறது உலகத்துக்கு இந்தியாவின் கொடை அப்படின்னு சொல்லியிருப்பார். I think இதுக்கு முன்னாடி விவேகானந்தரும் ஒரு இடத்துல சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன், ஆன்மீகத்தை பற்றி சொல்லும்போது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் இந்த ALP வந்து இன்னொரு 10 வருஷத்தில் உலகத்துக்கு இந்தியாவின் கொடையாக இருக்கும். இதை தெரிஞ்சு இந்த கர்மா கிளாஸ் எல்லாம் தெரிஞ்சாங்கன்னா அவன் போர் பண்ணுவானான்னு எனக்கே புரியல. கண்டிப்பாக தெரியாது இருக்காது. இதை வந்து ஒரு சுகிசிவம் ஒரு பேச்சில் கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு மதுரை மாதிரி, நான் மதுரை இருக்கிறது மதுரை, ஒரு 20 லட்சம் பேர் இருக்காங்க. 20 லட்சம் பேருக்கு எத்தனை போலீஸ்ன்னு நினைக்கிறீங்க? 2000 போலீஸு. இந்த 2000 போலீஸ் வந்து இந்த 20 லட்சத்து பேரை அதுக்குனால தான் 20 லட்சம் பேரும் சுபிட்சமாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. அப்போ என்னவா இருக்கணும்? இன்னும் தர்மம் மக்கள் மனசில் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அவங்க எல்லாம் இன்னும் அப்படியே சுமூகமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த சாஃப்ட்வேரும் இருந்து இந்த இத்தனை இந்த அறிவு, இந்த ஞானத்தை கொடுத்த pothuvudaimoorrthy சார், டீச்சர்ஸ், இந்த டீச்சிங் மெத்தடாலஜி, இதை வந்து பெடகாஜின்னு சொல்லுவோம். இந்த மெத்தட் ஆஃப் டீச்சிங், எப்படி சொல்லித்தரோம் ஒரு விஷயத்தை, அதை அறிவுறுத்துகிறோம், அதை ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணுறோம், அதை சம்மரைஸ் பண்ணுறோம், அதை பற்றி கேள்வி கேட்குறோம். ஒரு கட்டத்தில் ஒரு கிரகத்தை போட்டுட்டு ஒரு 20 பேரை கேள்வி கேட்குறாருப்பா. அதெல்லாம் ஆச்சரியப்பட்டு போனேன். அப்பவும் அது முடியலை. அவர் வந்து நான் 500 விஷயம் சொல்லுவேங்கிறார். ஸோ இதெல்லாம் வியப்புக்கு வியப்பு, வியப்பின் வியப்பு. ஸோ எப்படியாவது எங்கள் சார்பால் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த ALP கூட தொடர்பு வந்து விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த அக்ஷய நிகழ்வுகள் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதுவும் அதுலேயும் நான் சேர்ந்து முதல்ல அந்த பேசிக் கிளாஸ் முடிஞ்சு ஒரு 10 நாளைக்கு காலங்காலத்தில் என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கும்போது அதையும் சேர்ந்தேன். செப்டம்பரில் சேர்ந்தேன். இப்போ அப்படியே அட்வான்ஸ் கிளாஸ் சேர்ந்தேன். நிகழ்வுகள்லையும் கிளாஸ் சேர்ந்தேன். அதுவும் நல்லா இருந்தது. நம்ம அருளானந்தா சார் அவரும் சொல்லியிருந்தார். இதை தவிர டீச்சர்ஸை பற்றி ஒரு 2-3 வார்த்தைகள். நம்ம சத்யநாராயணன் சார் அவரோட ஸ்டைல் எப்படி சொல்கிறார் ஒரு விஷயத்தை அப்படிங்கிறது வந்து ரொம்ப வியப்பாக இருக்கும். இப்படி சொல்லலாம்னா சொல்லலாம் அப்படின்னா என்ன, தனக்கோட ஒரு தெளிவான டைரக்டான ஒரு கேள்விக்கு பதில் சொல்லாமல் அதை அந்த கேள்வியை திருத்தி தன்னோட பாணியில் ஒன்று சொல்லி இப்படி சொல்லலாம்னா சொல்லலாம் அப்படிம்பார். இது வந்து அவ்வளோ தெளிவு. சாந்தி தேவி மேடம், உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்து நான் நிறைய பார்த்தேன்.
உமா வெங்கட் மேடம், உங்களோட வீடியோ நிறைய பார்த்துருக்கேன், உங்களோட கணிப்பெல்லாம். நான் அப்புறமா நம்ம காளிமுத்து சார், நம்ம சிவகாசி காளிமுத்து, அவரோட வீடியோவும் நிறைய பார்க்குறேன் ஜாதகம் கணிப்பை பற்றி. அது ஒன்று தான் என்னைய, ஏன்னா அதை பிடிச்சி வச்சுருக்கேன் இப்போதைக்கு. ஏன்னா அதை வச்சு தொடர்புலேயே இருக்கணுமே, என்ன பண்ணுறது. சஷ்டி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, சித்தர் பூமி சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, ஆதன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. எதில் உங்கள் வீடியோ வந்தாலும் இதோட ஒரு 1000 வீடியோ பார்த்துருப்பேன். சில ஒரு 200-300 வீடியோ பார்த்துருப்பேன். சில வீடியோ வந்து புரியாது, அதெல்லாம் வாட்ச் லேட்டர் போட்டுட்டு திருப்பி போய் அதே கணிப்பில் போய் இந்த கிளாஸ் நடந்த அப்புறம் திருப்பி போய் 4ஆம் பாவகத்தை போய் பார்த்தேன், திருப்பி பார்த்தேன், ஒரு 4 தரம் பார்த்தேன். இப்போது ஒரு 6 நாளைக்கு முன்னாடி போட்டு 4 நாளைக்கு முன்னாடி போட்ட உமா வெங்கட் மீடியா வீடியோ வந்து ஒரு சொத்து பிரச்சனையை கூட கரெக்டாக பார்த்தேன். கும்பலக்னம் அது எப்படி அந்த லக்னம் மீன லக்னம் போகும்போது மாறும் அப்படிங்கிறத அவ்வளோ தெளிவாக சொன்னாங்க, சிம்பிளாக சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் ALP படிக்கணும். வாங்க வந்து, நானும் நிறைய பேர் ரெஃபர் பண்ணியிருக்கேன், படிக்கட்டும். உங்கள் வாழ்க்கையை நீங்களே வழிவகுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.